அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று புரட்சித் தலைவருடைய முப்பத்தி மூணாவது எபிசோடு, முப்பத்தி மூணாவது வீடியோ. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ இதில் என்ன சொல்ல வரேன்னா, புரட்சித் தலைவர் வந்து ஆரம்ப காலகட்டங்களில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் சொத்தெல்லாம் வந்து அவங்க குடும்ப சொ சொந்தக்காரங்க வாங்கிட்டாங்க. அப்போ வந்து கணவன் இறந்ததுக்கப்புறம் மனைவிக்கு த சொத்து போகாது, அந்த மாதிரி ஒரு சட்டம் இருந்துச்சு. அதன்படி அங்கிட்டு போயிருச்சு. அப்போ அவங்க சொந்தக்காரங்க வாங்கிட்டாங்க, இவங்களை வந்து அனாதையாக விட்டாங்க. இவங்க வந்து ரொம்ப கும்பகோணத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போது வந்து நிறைய பேர் கூட சொல்கிறாங்க, இந்த சின்ன பையன் பிறந்ததுலேருந்து தான் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த சின்ன பையன் சின்ன பையனை கூட யாருக்காவது ஒரு தாள் கொடுத்துருங்க, தத்து மாதிரி கொடுத்துருங்க அப்படின்றாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஐயோ என் மகங்களை விட்டு நான் போகவே முடியாது அப்படின்றாங்க. இது ஒரு சம்பவம், இது நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில் அவங்க அம்மா வந்து இப்போ இவங்களை வந்து நாடக கம்பெனியில் விட்டுருக்காங்க. நாடகம்லாம் நல்லா ப பழகிட்டு புரட்சி தலைவர் இப்போ வந்து சினிமா ஃபீல்டுக்குள்ளே நுழையிறாரு. உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் முப்பத்தஞ்சு முப்பத்தாறில் சதி லீலாவதின்ற படத்தில் தான் புரட்சி தலைவர் முத முத நடிக்கிறார். சதி லீலாவதியில் இன்ஸ்பெக்டர் வேடம், சப் இன்ஸ்பெக்டர் வேடம். அந்த வேடத்தில் வந்து என்ன செய்கிறாரு புரட்சி தலைவர், ஒரே ஒரு திருடனை வந்து ஒரு கைது பண்ணணும், அதுதான் ஒரு சீனு. இந்த ஒரு சீன் கொடுக்குறாங்க பார்த்துக்குங்க. அப்புறம் இது முடிஞ்ச உடனே அடுத்த ஒரு படம் வருது. அந்த படத்துலையும் ராமச்சந்திரா உனக்கு இன்ஸ்பெக்டர் வேணும் வரையா அப்படின்றாங்க. அப்போ புரட்சி தலைவர் சொல்றாரு, இல்லையா இன்ஸ்பெக்டர் வேடம்னு சொன்னா அப்புறம் அப்படியே நம்மளுக்கு இன்ஸ்பெக்டர் வேடமே பழகிரும். எல்லா படத்துலையும் இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன், இன்ஸ்பெக்டருக்குன்னா ராமச்சந்திரனை கூப்பிடுங்க, ராமச்சந்திரனை போடுங்க, அவன் நடிப்பான் அப்படின்ற மாதிரி ஆயிரும். அதனால நான் நடிக்க மாட்டேன் அப்படின்றாரு. ஆஹ் அப்போ ராம எம்ஜிஆரோட நண்பர் ஒருத்தர் சொல்றாரு, ராமச்சந்திரா கவலைப்படாத, மும்பையில் ஒரு படம் எடுக்கிறாங்க, அந்த படத்தில் வந்து எனக்கு வந்து ஒரு மேஜிக் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டரு, உனக்கு வந்து டிடெக்டிவ், அதாவது துப்பறியும் நிபுணர், நீ துப்பறிகிற மாதிரி ஒரு ஆஃபீஸராக உனக்கு ஒரு கேரக்டரு, வா நம்ம போய் நடிப்போம்னு சொல்லி இவங்க எங்கே சென்னையிலேருந்து எங்கே மும்பைக்கு போயிட்டாங்க. மும்பையில் போனால் ஒரு மாதத்துக்கு ஐம்பது ரூபான்னு சம்பளம்னு ரெண்டு மாதத்துக்கு இவங்களை புக் பண்ணி வச்சுருக்காங்க. வச்சிருந்தா கொஞ்ச நாள் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. நடந்துக்கிட்டு இருந்தா அந்த துப்பறியும் அந்த நிபுணர் வேடத்துக்கு வேற ஒரு ஆளை போட்டாங்க. ஆ பாருங்க, இப்போ உடனே புரட்சி தலைவருக்கு ஒரே வருத்தம், என்னடா துப்பறியும் நிபுணர் வேடத்துக்கு வேற ஒரு ஆளை போட்டாங்களேடா அப்படின்னு வேதனை போட்டுக்கிட்டு இருக்காருல்ல. அந்த நேரத்தில் உடனே அவங்க சொல்றாங்க, கவலைப்படாதீங்க, அடுத்து ஜமீன்தார் வேடத்துக்கு ஒரு உங்களுக்கு இருக்கு, அந்த ஜமீன்தார் வேடத்தை கொடுத்துருவோம்ன்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இடி இடியா இடிக்குது. என்னன்னா டிஎஸ் பாலையாவை அப்பதான் இறக்குறாங்க. காதலிக்க நேரம் எல்லாம் படம் பார்த்துருப்பீங்க நீங்க.
டிஎஸ் பாலையா வந்து ஜமீன்தார் வேடத்துக்கு கூப்பிடுறாங்க. அவர் வந்து நடிக்கிறாரு. டிஎஸ் பாலையாவும் எம்ஜிஆர் நல்ல நண்பர்கள் தான். ஆனா டிஎஸ் பாலையாவும் அன்னைக்கு எம்ஜிஆர் வேடத்தை நம்மளுக்கு கொடுத்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவரால் மறுக்க முடியல. ஏன்னா அன்னைக்கு அவருடைய நிலைமை அப்படி இருக்கு. அந்த பணத்தை வாங்கி சாப்பிட்டாதான் அவர் வந்து வயிறார இருக்க வாழ முடியும். அந்த சூழ்நிலையில இருக்கு. சரி, உங்களுக்கு இன்னொரு ஜமீன்தார் வேட தரோம் அப்படின்னு சொல்லி கடைசியில எம்ஜிஆரை வந்து ரொம்ப டம்மி ஆக்கிட்டாங்க. உடனே எம்ஜிஆர் ரொம்ப வேதனையோட சரின்னு அங்கேருந்து வந்துடுறாரு. அங்கேருந்து வந்தாருன்னா ஒவ்வொரு படத்துலையும் துக்கடா கேரக்டராக தான் வருது. சின்ன சின்ன கேரக்டராக நடிக்கிறாரு. நடிக்கும்போது தான் அவங்க ஒரு நாள் ரொம்ப வேதனையோட வீட்டுக்கு போறாரு. எந்த சூழ்நிலையிலையும் வீட்டுக்கு போவார்ல. ஆள் நல்லா கதர் வேட்டி கதர் சட்டை போட்டு நல்லா மடிச்சு விட்டு கும்முன்னு முறுக்கா இருக்காரு. முடி பூரா நிறைய இருக்கு. அப்போ வந்து முடி வந்து ஹேர் ஃபால் ஆகலை, வழுக்க விழுகலை, நல்லா முடியோட வராரு. வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்குள்ள நுழைஞ்சா அவங்க அம்மா சத்யபாமா அம்மா பாருங்க, காளிக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் காளிக்கு நல்லா மாலை போட்டு ஆஹ் நல்லா பூதுபத்தி பொருத்தி வச்சு பூ போட்டு நல்லா விளக்கேற்றி நல்லா அலங்காரம் பண்ணி காளி பூஜை பண்ணிட்டு இருக்காங்களே. எம்ஜிஆர் வந்தோடனே சொல்றாரு, ஏம்மா இந்த காளியை கும்புறே, இந்த காளி ஏதாவது நம்மளுக்கு நல்லது செஞ்சிருக்கா? ஒருவே ஒண்ணு கூட உருப்படியாவே செஞ்சது கிடையாது. ஒரு படத்துல நடிக்க போனா இன்ஸ்பெக்டர் வேடம்ன்றான், ஒரு படத்துல நடிக்க போனா துப்பறியும் வேடம்ன்றான், அடுத்த சீனு ஜமீன்தார்ன்றேன், அடுத்து வந்து ஒண்ணுக்கும் இல்லாம தரங்கட்ட ஒரு வேலை கூட கிடைக்கலையேம்மா, என்னம்மா நீ சாமி கும்பிடுற, அதெல்லாம் கல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளி சிலையை வந்து தூக்கி எறியணும் அப்படின்றாரு. உடனே அவங்க அம்மாவுக்கு வந்துச்சே பாருங்க ஆத்திரம். ஏண்டா ராமச்சந்திரா, சின்ன பையனா உன்னைய நான் இலங்கையிலேருந்து கூட்டிட்டு வந்தேன், உங்களை வந்து பிச்சை எடுக்காத குறையா நம்ம வாழ்ந்து இந்த அளவுக்கு வந்திருக்க மேடா, இதுக்கு யாரா காரணம்? கடவுள் இல்லைன்னா நம்ம அணு அளவு முன்னேற முடியுமா? என்னடா ராமச்சந்திரா நீயே இப்படி செஞ்சுட்டேடா, நீ எவ்வளவு அருமையான பையன், நீ வந்து கடவுள் இல்லைன்னு கடவுளை பழிக்கிறியேடா, கடவுளை வந்து திட்டுற அளவுக்கு உனக்கு யாரா அவ்வளோ அதிகாரத்தை கொடுத்தது, யாரா உனக்கு இந்த பவரை கொடுத்தது அப்படின்னு சொன்னதும் எம்ஜிஆர் அப்படியே வேதனை போடுறாரு. என்னம்மா ஒண்ணுமே நடக்கலையேம்மான்னு. அப்படி கவலைப்படாதடா, கவலை கடவுளை கும்பிட்றா, கடவுளை கும்பிடு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அழுகுறாங்க. ராம எம்ஜிஆர் அடிக்கிறாங்க, அடிச்சுட்டு அழுகுறாங்க. டேய் கடவுள் இல்லாம நம்ம இல்லடா, கடவுள் வந்து எப்படியும் வாழ்க்கையை மாத்துவாரா அப்படின்றாங்க. அந்த டைம்ல தான் புரட்சி தலைவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுல தான் சதி லீலாவதி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு பாருங்க, பதினோரு வருஷம் ஆச்சு. அப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு பாருங்க. இடையில படங்கள் துக்கடா கேரக்டரா வருது, சின்ன சின்ன வேடமா ஒரு படத்துல வருது வருது, படம் எடுக்கிறாங்க, படம் ஒரு படம் ஓடுது, ஒரு பக்கம் ஓடலை. நாற்பத்தேழுல தான் நான் ஏற்கனவே சொன்னேன் பாருங்க, அந்த ஒரு படம் அருமையான படம் நடிச்சாங்க, ஸ்டாப் சம்.
ஸ்டார்ட்.
அந்த படத்துல வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ராஜகுமாரின்னு ஒரு படம் வருது. அந்த ராஜகுமாரின்ற படத்துலையுமே வந்து எம்ஜிஆர் வந்து நடிக்கிறதுக்கு முன்னாடி சாயான்ற ஒரு படத்தை நடித்தார். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த சாயான்ற படம் பாதியிலே வந்து அந்த ஹீரோயின் மாலினி வந்து எம்ஜிஆர் வந்து அந்த ஹீரோயினோட மடியில படுக்கிற மாதிரி சீனு, அவங்க வீட்டுக்காரர் வந்து அந்த சீனை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி டைரக்டருக்கும் அவருக்கும் தகராறாகி அந்த படத்தை பாதியிலே நிறுத்திடுறாங்க. சாயான்ற படம் பாதியிலே நின்றுது. எம்ஜிஆருக்கு சோதனையை பாருங்க, ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு கேரக்டர் வருதுன்னாங்க. கடைசியில் ஹீரோவாக நடித்தா அந்த படம் ஓடலை. கடைசியில் ராஜகுமாரின்ற படம் வருது. இந்த ராஜகுமாரி படம் வந்து இந்த இந்த படத்தில் வந்து எம்ஜிஆர் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இந்த படத்தில் பியூ சின்னப்பாவை போட்டு எடுப்போம், டிஆர் ராஜகுமாரியை போட்டு எடுப்போம், பாதி படத்தை நிப்பாட்டிடுவோம் அப்படின்லாம் சொல்லி அப்புறம் அந்த படம் வந்து வெளியே வந்துடுது. அப்புறமேட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி தான் புரட்சி தலைவர். நீங்கள் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுல இந்த சம்பவங்கள் நடக்குது. நாற்பத்தி ஏழுல அடுத்து ஐம்பத்தி மூணு ஐம்பத்தாறுகளில் புரட்சி தலைவர் ஒரே வருஷத்துல ஐம்பத்தாறுல வந்து புரட்சி தலைவர் வந்து அலிபாபாவும் நாற்பது திருடர்களும், ம் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் செம்ம படம். கேவா கலர், அப்படியே கலரு வித்தியாசமா இருக்கும். அப்பதான் கலர் படமே வருது. அலிபாபா நாற்பது திருடர்கள் பாட்டா செம்ம ஹிட்டு. அடுத்து வந்து தாய்க்கு பின் தாரம், கேட்க வேணும். அலிபாபா நாற்பது திருடர்களும், தாய்க்கு பின் தாரம். அடுத்து மண் மதுரை வீரன். எப்படி பாருங்க, மதுரை வீரன் எல் மூணு படத்துலையுமே யாரு? பானுமதி தான் புரட்சி தலைவருக்கு ஹீரோயின். ஒட்டி சூப்பர் சூப்பர் டூப்பர் எம்ஜிஆர். இன்னைக்கெல்லாம் அள்ளுறாங்களே பணம், அன்னைக்கே அள்ளிட்டார் புரட்சி தலைவர், அள்ளிட்டார். எப்படி கேட்டீங்கன்னா, புரட்சி தலைவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுல மதுரை வீரன் படத்துல மதுரை வீரன், தாய்க்கு பின் தாரம், இவர் இது அலிபாபா நாற்பது திருடர்களும் படம் நூறு நாளைக்கு மேல ஓடுது. செம்ம ஹிட்டு படங்கள். புரட்சி தலைவர்னா இப்ப பயங்கரமான ஆக்ஷன் ஹீரோன்னு ஆயிடுச்சு தமிழ்நாடு மக்கள் மத்தியில. அப்பயே ஒரு கருத்து கணிப்பு என்னன்னா, புரட்சி தலைவருக்கு வந்து பத்து லட்சம் பத்து லட்சம் ரசிகர்கள் இருக்காங்க தமிழ் திரையுலகில. புரட்சி தலைவருக்கு பத்து லட்சம் ரசிகர்கள் இருந்தாங்க. பத்து லட்சம் ரசிகர்கள்னா ஒரு ஒரு ரசிகர் வந்து ஒரு ரூபாய் கொடுத்து ஒரு படம் பார்க்குறாருன்னு வைங்க. ஒரு ரூபாய் கொடுத்து ஒரு ஆயிரத்தில் ஒருவன் படம் பார்க்குறாரு, ஒரு மாட்டுக்கார வேலன் படம் பார்க்குறாரு, ஒரு ரிச்சாக்காரன் படம் பார்க்குறாருன்னா பத்து லட்சம் பேர் பார்க்குறாங்க. அப்போ பத்து லட்சம் பேர் பார்த்தா எவ்வளோ ஆகுது? பத்து லட்சம் ரூபா. ஆஹ் அன்னைக்கு வந்து பத்து லட்சம் ரூபானா என்ன ஆகுது யோசித்து பாருங்க. அந்த டைம்ல வந்து தங்கத்தோட விலை நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, எண்பது ரூபா, நூறு ரூபா அந்த ரேஞ்சில் தாங்க இருக்கு. எத்தனை லட்சம் போயிருச்சு பாருங்க மக்களுக்கு. தலைவருக்கு எவ்வளோ தொண்டர்கள் வந்துட்டு, எவ்வளோ பணம் வந்துருச்சு, எவ்வளோ தொண்டர்கள் வந்துட்டாங்க பாருங்க. அதனாலதான் அவர் போன திசையெல்லாம் அவர் சூப்பர் ஸ்டார் ஆகிட்டார். சூப்பர் ஸ்டார் ஆன உடனே தலைவர் முதல்ல காங்கிரஸ்ல இருந்தவர் அண்ணாவோட பழக ஆரம்பிச்சார். அண்ணாவோட பழக உடனே அண்ணாவோட பழகுனதுக்கு அப்புறம் கலைஞரோட பழக்கம் ஏற்படுது. கலைஞர் அண்ணா பழக்கம் ஏற்படும் பொழுது அப்படியே திமுகல சேர்றாரு. திமுகல சேர்ந்த உடனே அண்ணா வந்து கலைஞர் புரட்சி தலைவரை கண்டுபிடிச்சிட்டாரு. புரட்சி தலைவர்னா நல்ல மாசு. அண்ணா கலைஞர் கே எம்ஜிஆர் கேட்கிறாரு, அண்ணா உங்களுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு, எவ்வளோ உதவி செய்யணும், பண உதவி செய்யணும், கட்சிக்கு நன்கொடை கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அண்ணா சொல்றாரு, ராமச்சந்திரா நீ நன்கொடையே தர வேணாம், உன் முகத்தை கொண்டு வந்து காட்டு மக்கள் மத்தியில, உன் முகத்தை பார்த்தாவனே ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்றாரு. ஆஹ் எம்ஜிஆருக்கு அந்த அளவுக்கு மாசு வந்துருச்சு. அண்ணா தர அதை கண்டுபிடிச்சிட்டாரு. அதை கண்டுபிடிச்சுதான் சொன்னாரு, மரத்தில் பழம் பழுத்திருந்தது, அந்த பழம் பழுத்து கீழே விழுமோ, யார் மடியில் விழுமோ என்று இருந்த பொழுது அது கீழே விழுந்தது. அதை நான் எடுத்து என் பத்திரமோ என் இதயத்தில் பத்திரமாக வைத்துக் கொண்டேன். அதுதான் எம்ஜிஆர் எனும் இதய கனி அப்படின்னார் அண்ணாதுரை. அதை எம்ஜிஆரை வந்து இதய கனின்றார். இதயத்துல வச்சிருக்கிற கனிடா அப்படின்னு, அன்பு கனி, பாசமான கனி அப்படின்னு. அப்ப அதன் விளைவு தான் எம்ஜிஆர் வந்து இதய கனின்னு அந்த படம் எடுத்தது. அந்த படம் எடுத்து அண்ணாதுரை அண்ணாவோட படத்தை போட்டு பாட்டு பாடுவார், பார்த்துக்கங்க, ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும். தனக்கு வந்த பணத்தை எல்லாம் தனக்கு வந்த நண்ப அப்படியே ஏழை மக்களுக்கு அள்ளி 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 இறைக்கிறாரு. அவரால் சும்மாவே இருக்க முடியல, எல்லாம் சும்மாவே இருக்க முடியல. அதனால அவர் அவர் இவ் இவ்வளவுதையும் சும்மா ஈஸியா அவர் வந்து ஈஸியா வந்து அவர் ஜெயிச்சிடல. ஏன்னா பல எல்லிசார் டங்கன்ற ஒண்ணு, நந்தலாலா நந்தலால்னு ஒரு ஹிந்தி டைரக்டர் ஒண்ணு, ஜங்கிலிவாலா அப்படின்னா அந்த ஆள் சொல்லுவாராம். அந்த ஜங்கிலிவாலா அப்படின்ற அந்த நந்தலால்ன்ற டைரக்டரு எம்ஜிஆரை வச்சு யாரையுமே ஜங்கிலிவாலா அப்படின்னு கிண்டலா தான் சொல்லுவாராம். அந்த ஜங்கிலிவாலான்றவர் வந்து எம்ஜிஆர் ஒரு தடவை ஷூட்டிங் நடக்கும்போது ஹார்ஸ் ரைடு பண்ணுன்னு இருக்காரா, குதிரை ரைடு பண்ணு அப்படின்னு. எம்ஜிஆர் குதிரையில போயிட்டு அழகா சாரா குதிரை ரைடு பண்ணிட்டு வந்து இறங்குறாரு. ஜங்கிலி சூப்பர்ரா அப்படின்னு இருக்காரு. அவருக்கு எம்ஜிஆரை பிடிச்சிருச்சு அவருக்கு. அப்புறமேட்டு எம்ஜிஆரை வந்து ஒரு கத்தி சண்டை அப்ப ஒரு கத்தியை கொடுத்து சண்டை போட வைக்கும்போது ஒரு சிந்து விரல்ல வந்து அந்த கத்தி உள்ளுக்குள்ள போக மாட்டேங்குது, நெருக்கமா இருக்கு, கஷ்டமா இருக்கு. எம்ஜிஆர் கத்தியை கீழே போடுறாருல, அந்த அந்த நந்தலால்ன்ற டைரக்டர் சொல்றாரு, கத்தி வந்து விளையாட்டு பொம்மை துப்பாக்கி இல்லையா, பொம்மை கத்தி இல்லையா, நிஜ கத்தி, ஏந்தி புடியா அப்படின்றாரு. எம்ஜிஆர் அவர் இங்கிலீஷ்ல தான் எப்பயுமே பேசுவார். அதனால எம்ஜிஆர் சொல்றாரு, I know how to handle the sword அப்படின்றாரு. டக்குன்னு பதில் சொல்றாரு, எனக்கும் தெரியுமியா கத்தியை எப்படி பிடிக்கிறதுன்னு அப்படின்றாரு. உடனே அவர் அதை அப்படி கேட்டுக்கிட்டே அப்படியே போயிட்டாரு. ஆனானே எல்லாரும் சொல்றாங்க, ஏய் அவன் தான் டைரக்டரு, அவன் தான், அவனை நீ அனுசரிச்சுக்கிறணும், அவரவே கோவப்பட்டேன்னா எப்படியா, அப்புறம் அவன் படத்தை விட்டு விளக்கிடுவாங்களா அப்படின்னு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் கொஞ்ச நாள் ஆன உடனே அந்த டைரக்டர் ப்ரொடியூசர்லாம் பேசும்போது இந்த சீன்ல இருந்து எம்ஜிஆரை தூக்கிடணும்னு ப்ரொடியூசர் சொன்னாராம். ப்ரொடியூசர் சொல்லும்போது இந்த நந்தலால்ன்ற இந்த டைரக்டர் என்ன சொல்லியிருக்காரு, நோ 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 நோ, இதுக்கு ஆப்டான ஹீரோ வந்து எம்ஜிஆர் தான், எம்ஜி ராமச்சந்திரன் தான் இதுக்கு சரியான ஹீரோ. அதை உள்ள உள்ள மற்றவங்களாம் வந்து சொல்லியிருக்காங்க எம்ஜிஆர்ட்ட, ஏய் அன்னைக்கு வந்து அந்த நந்தலால்ன்றவர்கிட்ட நீ பதிச்சுக்கிட்டே நீ தான் சரியான ஹீரோ, உன்னைய போட்டு தான் படம் எடுக்கணும், நீ தான் ஹீரோ ஆகி அடுத்து வரப்போறன்றது அவர் சொல்றாரு முன்கூட்டியே அந்த அந்த ப்ரொடியூசர்கிட்ட அப்படின்னு சொன்னோடனே எம்ஜிஆர் சொல்றாரு, அவருக்கு நான் என்னைக்கு கடமைப்பட்டிருக்கேன்னு சொல்லுங்க, அவரை நான் வணங்குறேன்னு சொல்லுங்க, அவருக்கு என்னைக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் அவரை நான் வணங்குறேன்னு சொல்லுங்க, தப்பா அன்னைக்கு நான் பேசிட்டேன் அப்படின்னு. அதாவது ஒரு சிலர் கோபமா இருக்கிற மாதிரி இருப்பாங்க, ஆனால் அவங்ககிட்ட குணம் இருக்கும். ஆஹ் சில பேர் நல்லா ரொம்ப தயால மனதுடையா இருப்பாங்க, ஆனால் அவங்க வந்து நம்மளை வந்து முதுகுல குத்திடுவாங்க. அதெல்லாம் புரட்சி தலைவர் சொல்றாரு, இந்த மாதிரியான நபர்கள்ட்ட எல்லாம் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி புரட்சி தலைவர் வந்து ஒரு ஆயிரத்துல ஒருவன் படத்துல பணத்தெல்லாம் எடுத்து சேர்த்து வைப்பாங்கல்ல, அப்ப இப்படியே எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே இருந்தா நம்மளுக்கு என்ன ஆகுறது அப்படின்னு, எப்பயுமே நமக்கு உனக்கு எனக்கு நமக்கு அப்படின்னு எப்பயுமே இருந்தோம்னா நம்ம வந்து நம்ம வந்து முன்னேற முடியாது. நம்ம வந்து எப்பயுமே இது நம்ம நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு பொருளையோ பணத்தையோ செல்வத்தையோ ம மக்களுக்கு மற்றவங்களுக்குன்னு அள்ளி கொடுக்கணும். மற்றவங்க நல்லா இருந்தால் தான் நம்ம இருக்க முடியும், நல்லா இருக்க முடியும் அப்படின்றாரு. அது மாதிரியே அவர் வாழ்க்கை பூரா அமைஞ்சிச்சு. எல்லாரும் எப்பயும் நல்லா இருக்கணும் அப்படின்னு பார்க்குற ஆளுகளுக்கு எல்லாமே உதவி செஞ்சார். பார்க்குறவங்க கேட்குறவங்க எல்லாருக்குமே உதவி செஞ்சார். நடிகர் ராஜேஷ்லாம் ரொம்ப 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 சினிஃபீல்ட்லேருந்து வெளியே போனப்பெல்லாம் அவரெல்லாம் வந்து பணத்தை கொடுத்து டெவலப் வீடு கட்ட சொல்லி ரியல் எஸ்டேட்டில் அவரை இன்ட்ரடியூ அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டு டாப்பில் போக வச்சது புரட்சி தலைவர் தான். புரட்சி தலைவர் தான் என்னை வந்து இந்த மாதிரி ஆக்குனாரு. ஜேபிஆர் உங்களுக்கு தெரியும், ஜேபிஆர் வந்து ஒரு காலத்தில் மண்ணே, காலேஜுகளுக்கு காலேஜாக கட்டி காலேஜ் நடத்துகிற மண்ணே, ரியல் எஸ்டேட் மண்ணே. அவர் தான் எம்ஜிஆருக்கு வந்து பேக்ரவுண்டாக இருந்தார், அடியார் மாதிரி இருந்தார். அந்த ஜேபிஆரை வச்சு ராஜேஷ் வந்து முன்னேற வைக்கிறதுக்கு புரட்சி தலைவரும் அம்மா வி என் ஜானகியும் தான் உதவி பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட பேருக்கு சினிமா சாதாரணமான ஆளுகளுக்கு மட்டும் இல்லை, தொண்டர்களுக்கு மட்டும் இல்லை, சினிமாவில் உள்ள நடிகர் நடிகைகளுக்குமே தான் புரட்சி தலைவர் ஏகப்பட்ட உதவி செஞ்சிருக்காரு. அவருடைய உதவியை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம், வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம், ஒவ்வொருத்தருக்கா சொல்லிட்டு போகலாம். என் எஸ் கிருஷ்ணனுக்கு உதவி பண்ணியிருக்காரு, வி கே ராமசாமிக்கு உதவி பண்ணியிருக்காரு, நாகேஷ்க்கு உதவி பண்ணியிருக்காரு, தேங்காய் சீனிவாசனுக்கு உதவி பண்ணியிருக்காரு, பண்டரிபாய்க்கு உதவி பண்ணியிருக்காரு, கண்ணாம்பாளுக்கு உதவி பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கு சாமி ஸ்டாப்.
இன்னைக்கு பல கல்வி நிறுவனங்களையும் சினிமாவில் பல படங்களையும் எடுத்துக்கிட்டு இருக்க வேல் நிறுவனம் வேல் நிறுவனம் வேல்ஸ் கல்வி நிறுவனம், அதெல்லாம் உருவாக்கின ஒரு புரட்சி தலைவர் தான். இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்னும் சில விஷயங்கள், குடும்ப விஷயங்களை, எம்ஜிஆர் வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, நாளைக்கு சொல்கிறேன். நீங்கள் தயவுசெய்து புரட்சி தலைவருடைய இந்த வீடியோஸ் எல்லாம் தயவுசெய்து நல்லா பாருங்கள். நீங்கள் வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வாட்சிங் ஹவர்ஸை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். எனக்கு மானிட்டேஷன் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.